You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
Kanakaiah Sri Krishnakumar பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த
கௌரவ ஆணையாளர் அவர்களே, அது பகிரங்க வாக்கெடுப்பா இரகசிய வாக்கெடுப்பா என்பதற்கான பதிவு. இப்பொழுது யாருக்கு வாக்களிப்பது என்பதற்கான பதிவு. ஆகவே ரெண்டிலையும் நாங்கள் குழப்பப்படும்.
கௌரவ ஆணையாளர் அவர்களே,
இல்ல, இது என்னன்னா நடுநிலைமை என்று கூடியவர்களை வச்சுக்கொண்டுதான் நாங்கள் பகிரங்கம் இத்தனை பேர் ரகசியம் இத்தனை பேர் என்று எடுக்கிறோம்.
ஓ ஓ
பிறகு நடுநிலைமை கூடுறது அது.
கௌரவ ஆணையாளர் அவர்களே, நான் தயவு செய்து உங்களூடாக சகல உறுப்பினர்களுக்கு ஒரு மரியாதையான வேண்டுகோளை விடுக்கிறேன். இது ஒரு கௌரவ சபை. தயவு செய்து இருந்து கொண்டு பேச வேண்டாம். அதுக்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது. இருந்து கொண்டு பேசுபவர்களை தயவு செய்து நீங்கள் அனுமதிக்க கூடாது.
இதுல திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜாவுக்கு பதினாறு வாக்குகள், திருவாளர் கந்தையா சாரி கனகையா ஸ்ரீகிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கூடுதலான வாக்குகளை பெற்ற திருமதி மதிவதனி விவேகானந்த ராஜா அவர்கள் முதல்வராக இத்தால் தெரிவு செய்யப்படுகிறார்.
முதற்கண் அவர்களுக்கு நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த மாநகரத்தின் அடுத்ததாக இந்த மாநகரத்தில் அந்த நடைபெற்று முடிந்த தேர்தலிலே இரண்டாவது தடையா தடவையாக என்னுடைய வட்டாரத்திலே என்னை அதிகூடிய வாக்குகளால் வெற்றி பெற செய்த என்னுடைய ஐந்தாம் வட்டார மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
இலங்கை தமிழரசு கட்சி முன்னிறுத்தின இரண்டு வேட்பாளர்களும் திருமதி விவேகானந்த ராஜா மதிவதனி, திரு இமானுவேல் தயாளன் ஆகிய இருவரும் முறையே மேயர் பதவிக்கும் பிரதி மேயர் பதவிக்கும் பகிரங்க வாக்கெடுப்பின் மூலம் பத்தொன்பதுக்கு பதினாறு என்கின்ற வாக்குகளின் அடிப்படையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள், மற்றைய கட்சி உறுப்பினர்கள், கூடுதலான உறுப்பினர்களை அஹ், யாழ் மாநகர சபையிலே பெற்றுக்கொண்டிருக்கிற இலங்கை தமிழரசு கட்சி இந்த இரண்டு பதவிகளையும் பெற்றுக்கொள்வதற்கான அஹ், முயற்சியிலே எங்களோடு அஹ், ஒத்துழைத்த அஹ், அனைவருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த சபையின் நிர்வாகத்தை அமைப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கோரியிருந்தோம். இந்த கோட்பாட்டுக்கு அஹ், அமைவாக அஹ், இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கிறது. அஹ், இந்த கோட்பாட்டையே வேறு அஹ், சில கட்சிகளும் அஹ், வலியுறுத்தியிருந்தன. தாங்களாகவே சொல்லியும் இருந்தார்கள், எங்களோடு பேச்சுவார்த்தையிலும் இணங்கி இருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக தாங்கள் அஹ், அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக மாறாக இன்றைக்கு அந்த கட்சிகள் அஹ், செயற்பட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம்.
காலை எட்டு முப்பது மணிக்கு ஆரம்பமான போது எங்களுடைய கட்சி மற்றும் இந்த உள்ளூராட்சி சபையிலே தேர்வு செய்யப்பட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் பிரசன்னமாயிருந்த நேரத்திலே எங்களுடைய கட்சியினால் முன்னிறுத்தப்பட்ட முதன்ம முதல்வர் வேட்பாளர், பிரதி முதல்வர் வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பது எமக்கு எமது கட்சிக்கும் எமக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். மக்கள் மக்களுக்கு சேவை ஆற்றுகின்ற பாரிய பொறுப்பு எம் இருவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாநகரத்திலே சரியான சரியான ஒரு திட்டமிடல் செய்யப்பட்டு மக்களுக்கான சேவை துரித கதியிலே செய்யப்பட வேண்டும் என்றது எல்லோருடைய மக்கள் இந்த தேர்தல் காலத்திலே எம்மிடம் எம்மிடம் விண்ணப்பித்த ஒரு விஷயம். எங்களுடைய மாநகரத்திலே மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றன.
இது சலசமும் இல்லாமல் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு முதற்கண் நன்றி. அத்தோடு எங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியிலே என்னொரு பெண்ணாக நிறு பெண் முதல்வராக நிறுத்திய எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு முதலாவது நான் என்னுடைய சிறந்தாழ்த்திய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு அந்த இந்த நாற்பத்தஞ்சு பேர் கொண்ட இந்த சபையை ஒரு பெண் முதல்வராக வெகு சிறப்பாக நானும் தம்பி தயாளன் உட்பட ரெண்டு பேரும் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள் என்ற வகையிலே நாங்கள் தயாளன் எங்களோட பிரதி முதல்வர் சொன்ன மாதிரி சரியான திட்டமிடலோடும் இந்த மாநகரத்தின் ஒரு நிலைபேறான அபிவிருத்தியும் மற்றும் ஒரு மக்கள் ஒரு நலன் சார்ந்த திட்டம், அதாவது எங்களுடைய மக்களுடைய ஒரு சிநேகபூர்வமான ஒரு தொடர்பால் கொண்டு எப்பவும் நான் ஒரு பெண்ணாக இருந்து அனைத்து பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இந்த தெரிவு உண்மையிலே ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சி கொடுத்த ஒரு அங்கீகாரம் என்றுதான் நான் நினைக்கிறேன். எங்களுடைய மக்களுக்குரிய அனைத்து தேவைகளும் நீங்கள் எந்த விதமான ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. எந்த நேரமும் நான் உங்களோடு இருந்து உங்களுக்குரிய சகல சேவையையும் நிறைவான சேவையை என்னாலே வழங்குவேன் என்று சொல்லி.